பொருளாசை உடையவர்களாய் தந்திரமான வார்த்தைகளால் உங்களை தங்களுக்கு ஆதாயமாக வசப்படுத்திக் கொள்வார்கள். பூர்வ காலம் முதல் அவர்களுக்கு விதிக்கப்பட்ட ஆக்கினை அயர்ந்திராது, அவர்களுடைய அழிவு உறங்காது என்று வேதவசனம் சொல்கிறது. அவர்கள் பொருளாசை உள்ளவர்கள். இந்த நாட்கள் கர்த்தருடைய பிள்ளைகளே, நாம் ஆவிகளை பகுத்தறியக்கூடிய ஒரு காலகட்டத்துக்குள்ள நம்ம வந்திருக்கிறோம் வந்திருக்கிறோம். இது கடைசி காலம், இனி காலம் செல்லாது. அதனால இந்த கடைசி நாட்களில யாரு தேவனுடைய வார்த்தையை பகிரங்கமாய் பிரசங்கிக்கிறார்கள், பாவத்தை குறித்து யார் கடிந்து கொள்ளுகிறார்கள், கஷ்டமா தான் இருக்கும். பாவத்தை குறித்து கடிந்து கொள்ளும் பொழுது கஷ்டமா தான் இருக்கும். ஆனால் அசட்டை பண்ணாதிருங்கள். அவரு நீதிமான் என்னை கடிந்து கொள்ளட்டும், அது என்னை தலைக்கு எண்ணெய் போல மிருதுவாய் இருக்கும் என்று வேதவசனம் சொல்லுகிறது. கடிந்து கொள்ளுகிற வார்த்தைகள் வரும்போது ஏற்றுக்கொள்ளுங்க. அன்றைக்கும் சொல்லுகிறேன், கடிந்து கொள்கிற வார்த்தையை நீங்கள் கேளுங்கள். இந்த மாதிரிப்பட்ட ஊழியக்காரர்கள் தந்திரமான வார்த்தைகளை பேசி கள்ளத்தனமாய் ஜனங்களை வஞ்சித்து அவர்களையும் வழி கேட்டுக்கு நேராய் வழி நடத்தி, இவர்களும் போகிறார்கள் இல்லையோ, அவர்களையும் கேட்டுக்கு நேராய் வழி நடத்தி கொண்டிருக்கிறார்கள். தேவனுடைய